மகாத்மா காந்தியினுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நமக்கு ஞாபகம் வர வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், எந்த அளவுக்கு ஒரு நாட்டுக்கு சுதந்திரம் தேவைப்படுகிறதோ அதை விட ஒரு பெரிய முக்கியத்துவம் சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மாவுக்கு கிடைக்க வேண்டிய சுதந்திரம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம எவ்வளோ பேருக்கு நம்மளுடைய பிறவி எதற்காக எடுத்தோன்றது நிஜமாகவே தெரியும்? அதை நிஜமாகவே கண்டுபிடிச்சிட்டோமா? கண்டுபிடிச்சிட்டோன்னா அதுக்கு தேவையான விஷயங்களை நம்ம செய்கிறோமா அப்படின்ற சில கேள்விகளை நம்மளுடைய மனதில் கேட்க வேண்டிய ஒரு முக்கியமான தினம். நேற்றுக்கு சரஸ்வதி பூஜை முடிஞ்சது. அது முடிஞ்சு இன்றைக்கி இந்த விஜயதசமி நார்மலாக இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு எடுத்து அந்த புத்தகங்களை படிப்பாங்க. இந்த புத்தகங்கள் படிக்கிறதுன்ற வெறும் அறிவு கண்ணை திறக்கிறது மட்டும் இல்லை, உண்மையான அறிவு என்ன, அதை எப்படி நமக்கு நம்மளே அடையணும், இது எதற்கு தேவை அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக வரணும். உலகத்தில் கிட்டத்தட்ட 2 கோடி ஜீவராசிகளுக்கு மேலே இருக்குது. இந்த அனைத்து 2 கோடி ஜீவராசிகளையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஜீவராசி இந்த மனிதன் அப்படின்றவன், ஆண் பெண் இரண்டும் சேர்ந்த இவங்களுக்கு மட்டும்தான் சிந்திக்கக்கூடிய திறனை இயற்கை இல்லை கடவுள் கொடுத்துருக்கு. வேற எந்த ஜீவராசிக்கும் சிந்திக்கக்கூடிய திறன் என்பது கிடையாது. இந்த சிந்திக்கக்கூடிய திறன்னா என்ன, இதை நம்ம உபயோகிக்கிறோமா, சரியாக உபயோகிக்கிறோமா, எப்படி உபயோகிக்கணும் அப்படின்ற சில கருத்துக்களை உங்கள்கிட்ட இன்னைக்கு சொல்லான்ட்டு இருக்கேன். ஒரு ஓரறிவிலிருந்து ஆரம்பித்து 5 அறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய எந்த உயிரினத்தை எடுத்தாலும், 5 அறிவுனா நீங்கள் நார்மலாக ஒரு நாய், ஒரு பூனை, ஒரு மிருகங்கள் சார்ந்தது. ஓரறிவுன்றது இந்த மரத்துலேருந்து அது மாதிரி ஆரம்பிக்கக்கூடியது. இதில் எதனாலையுமே தன்னுடைய எதிர்காலம் என்ன, தன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும், எனக்கு எதனால் இயற்கை உயிர் கொடுத்துருக்கு, இதை வச்சு நான் என்ன பண்ணணுன்றது சிந்திக்கக்கூடிய திறன் கிடையாது. நமக்கு மட்டும்தான் இந்த 6வது அறிவு அப்படின்றது ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 6வது அறிவுன்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்திக்கும் திறன், பகுத்து அறிதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையாகவே நமக்கு பகுத்து அறியும் திறன் இருக்கா? நார்மலாக நீங்கள், அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் இந்த பகுத்தறிவுன்றது ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு வார்த்தை. அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறோம், இல்லை எப்படி நம்ம புரிஞ்சுக்க வேணும் அப்படின்றத நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இதுக்கு ஒரு அருமையான பதில் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய குருநாதர்கள் பல இடங்களில் இந்த உண்மையான பகுத்தறிவு என்ன, இதை எப்படி நம்மளுடைய பிறவி பலனுக்கு உபயோகிக்கின்றதை பற்றி சொல்லியிருக்காங்க.